Vijay உம் Kaveri யும் சேர்ந்து வாழ்ந்தாதான் பசுபதிக்கு ஒரு தக்க பதிலடி கொடுக்க முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. தாத்தா வந்து Vijay கிட்ட, ஏன்பா Vijay, பசுபதி பேசுறது எல்லாமே நீ காதுல வாங்கிக்காத, எதுவா இருந்தாலும் நம்ம பாத்துக்கலாம், அந்த Kaveri யை மட்டும் எப்படி நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதுன்னு மட்டும் நீ பாரு. அந்த டைம்ல பாட்டி வந்துட்டு, ஏங்க நீங்க வேற இப்படி சொல்றீங்க, நான் கூட Kaveri யை வந்து விட்டு வந்தா மட்டும்தான் Vijay க்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஆகாதுன்னு நான் நினைச்சிட்டு இருந்தா நீங்க வந்து இப்படி சொல்றீங்க. Vijay வந்து பாட்டி கிட்ட போயிட்டு, பாட்டி நீங்க என்னதான் பேசுறீங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சுதான் பேசுறீங்களா, எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னால Kaveri விட்டு இருக்க முடியாதுன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், அப்படி இருந்தும் நீங்க இப்படி நினைக்கிறது தப்புங்க பாட்டி. பாட்டி வந்து மனசுக்குள்ளேயே நம்ம Kaveri யை பத்தி விட்டு விலகி வான்னு சொல்லும் போதே இவனுக்கு இவ்வளோ கோவம் வருதே, நம்ம உண்மையாவே போயிட்டு Kaveri கிட்ட சொன்னது எல்லாமே Vijay க்கு தெரிஞ்சதுன்னா நம்மள என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. Kaveri போயிட்டு சாரதா கிட்ட, அம்மா எனக்கு மனசு கொஞ்சம் சரியில்லை, நான் கோயில் வரைக்கும் போயிட்டு வரமா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி கோயிலுக்கு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் சாமி கிட்ட, எனக்கு மட்டும் ஏன் இந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்குறேன்னு தெரியல, அப்படி நான் என்ன பாவம் செஞ்சேன்னு எனக்கு இன்ன வரைக்கும் ஒண்ணுமே புரியல சாமி, என்னை நீ தான் சந்தோஷமா பாத்துக்கணும், எனக்கு பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, என்னால Vijay யோட சேர்ந்து வாழவும் முடியல, அதுக்கு எல்லாமே நீ தான் கடவுளை என்னை பாத்துக்கணும் அப்படின்ற மாதிரி வேண்டிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல Vijay வந்து Kaveri யை பாக்குறாங்க கோயில்ல. Kaveri யை பார்த்ததுக்கு அப்புறம், Kaveri நான் உன்னை பார்க்கறதுக்காக தான் நான் எங்க கோயிலுக்கே வந்தேன், இங்க வந்ததுக்கு அப்புறம் உன்னை ஃபோன் பண்ணி இந்த கோயிலுக்கு வர சொல்லலாம்னு நினைச்சிட்டு தான் இருந்தேன். Vijay வந்து Kaveri கையை பிடிச்சி, Kaveri அன்னைக்கு நீ என்கிட்ட என் கூட சேர்ந்து வாழ மாட்டேன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் முன்னாடியே சொன்ன, ஆனா அன்னைக்கு நீ காலையில என் கூட சேர்ந்து வாழ்றேன்னு தானே சொன்ன, ரொம்பவே சந்தோஷமா இருந்த, அதுக்கப்புறம் ஏதோ நடந்திருக்கு, அந்த இது மட்டும் நீ என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற. Vijay தயவு செய்து என் கையை விடுங்க, எனக்கு உங்ககிட்ட பேசுறதுக்கு சுத்தமாவே விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Vijay வந்து, இல்ல Kaveri என்னால உன்னை விட்டு இருக்கவே முடியாது, நீ என்ன சொன்னாலும் சரி நான் இப்படிதான் நிக்க போறேன், நான் சொல்றது நல்லாவே கேட்டுக்கோ, பசுபதி வந்து எங்க வீட்டுக்கு வந்தான், பெரிய பிரச்சனையாயிடுச்சு, அந்த Kaveri யை எப்படி உன்கிட்ட இருந்து பிரிக்க போறங்கிறத மட்டும் நீ வெயிட் பண்ணி பாரு அப்படின்ற மாதிரி என்கிட்ட சவால் விட்டுட்டு போனான், அதுக்கு தகுந்த மாதிரி நீயும் என் கூட வந்து வாழ மாட்டேங்கிற, அவனுக்கு சந்தோஷம் கொடுக்குற மாதிரி நம்ம ரெண்டு பேருமே பிரிஞ்சிருக்கோம், இப்படி இருந்தா அவனுக்கு தான் எல்லாமே சாதகமா நடக்கும், அதை நீ கொஞ்சமாவது யோசிச்சு பாரு, அவனுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து வாழ்ந்தா மட்டும்தான் அவனாலே ஒண்ணுமே நம்மளால பண்ண முடியாது, நம்மளும் ஸ்ட்ராங்கா நின்று அவனை தாக்கலாம், ஆனா நீ அதை ஏத்துக்கிட்டு நீ என் கூட வாழ்றதுக்கு ரெடினா நீ இப்பவே என் கூட வா Kaveri, நான் உன்னை கூட்டிட்டு போய் நான் உன்னை நல்லாவே பாத்துக்கிறேன். Kaveri வந்து இது எல்லாமே கேட்டுட்டு பயங்கரமா அழுகுறாங்க. மனசுக்குள்ளேயே எனக்கு உங்களோட வாழணும்னு தான் ஆசை, ஆனா உங்க வீட்டுல பாட்டி தான் வந்து இப்படிலாம் வந்து என்கிட்ட சொன்னாங்க, அதனாலதான் என்னால வர முடியல அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இது எப்படி Vijay நான் உங்ககிட்ட சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. Vijay தயவு செய்து என் கையை விடுங்க, எங்க வீட்டுல எங்க அம்மா வேற ஃபோன் பண்றாங்க, எவ்வளோ நேரம் ஆயிட்டு இன்னும் வீட்டுக்கு காணும்னு சொல்லிட்டு என்னை தேடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை எடுத்து அம்மா தோ இப்போ உடனே கிளம்பி வீட்டுக்கு தாம்மா வந்துட்டு இருக்கேன், வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. Kaveri வந்து அழுதுகிட்டே வீட்டுக்கு போறாங்க. மனசுக்குள்ளேயே Vijay சொல்றதும் கரெக்டு தான், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தா மட்டும்தான் அந்த பசுபதியை ஏதோ ஒரு வழிக்கு கொண்டு வர முடியும். ஏன்னா அவன் வந்து நினைச்சிட்டு இருக்கான் நம்ம ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கணும்னு நினைச்சிட்டு, அதே மாதிரியே நம்மளும் இருக்கோம். இதுக்கெல்லாமே நான் வந்து ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் சாரதா கிட்ட போயிட்டு, அம்மா இந்தாங்க பிரசாதம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. என்னடி இப்போ உன் மனசு ரிலாக்ஸா இருக்கா, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த டைம்ல கங்கா வந்துட்டு, Kaveri ஏன்டி உனக்கு மட்டும் தேவையில்லாம பிரச்சனை மேல பிரச்சனை வந்துட்டு இருக்குன்னு எனக்கு இன்ன வரைக்கும் ஒண்ணுமே புரியல Kaveri. அக்கா நான் இப்போ ஒரு முடிவு பண்ணியிருக்கேன்க்கா, எனக்கு மனசு சரியில்லை, அதனால நான் கொடைக்கானல் போயிட்டு ஒரு வாரம் தங்கிட்டு வரலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் சாரதா இருந்துகிட்டு, இதே தாண்டி நீயும் முன்னாடி சொல்லிட்டு போன, அப்போ போன வேகத்துல திருப்பி வந்துட்டு, அம்மா உங்களால விட்டு என்னால இருக்க முடியல, அதனால தான் நான் வந்தேன்னு சொல்லி சொன்னேன்ல, இப்ப மட்டும் எதுக்கு கொடைக்கானல் போறேன்னு சொல்லி என்கிட்ட கேக்குறேன்னு எனக்கு இன்ன வரைக்கும் புரியல. ஏண்டி அந்த பசுபதினாலேயே உனக்கு மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு நீ மாட்டுக்கும் தனியா கொடைக்கானல் போறேன்னு சொல்ற, அவன் என்ன ஏற்கனவே பிரச்சனை பண்ணாமையா வந்து இருந்தா, இன்னைக்கு என்னமோ புதுசா பிரச்சனை பண்ற மாதிரி உன் மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு கொடைக்கானல் போறேன்னு சொல்ற. Kaveri வந்துட்டு, அம்மா அம்மா பிளீஸ்மா, இந்த ஒரு டைம் மட்டும் எனக்கு சான்ஸ் கொடுங்கம்மா, நான் கொடைக்கானல் மட்டும் போயிட்டு 1 வீக் இருந்துட்டு வரமா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் சாரதா இருந்துகிட்டு, சரி உன் இஷ்டம், நீ போயிட்டு வரதா இருந்தா போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. போலீஸ் வந்து பசுபதிக்கு கால் பண்ணிட்டு, உங்களுக்கு நான் ஜாமீன் தான் கொடுத்தேன், ஆனா நீங்க தேவையில்லாம Kaveri வீட்டுல போயிட்டு Kaveri குடும்பத்தை எல்லாத்தையுமே வந்து மிரட்டிட்டு வந்திருக்கீங்க போல அப்படின்னு சொன்னதும் பசுபதி இருந்துகிட்டு, ஓ அதுக்குள்ள உங்களுக்கு நியூஸ்லாம் வந்துருச்சா? ஆமாங்க, அந்த Kaveri மேடம் தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதுவும் நான் ஆதாரத்தோட நிரூபிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, அதனால எங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது, நீங்க கொஞ்ச நாளைக்கு அமைதியா இருந்தீங்க அப்படின்னா ஜாமீன்ல வெளியில இருக்கலாம், இல்ல அப்படின்னா திருப்பி உங்களை நான் தூக்கி ஜெயில தான் போடணும். இதை கேட்டதும் பசுபதிக்கு வந்து பயங்கர அதிர்ச்சி. அவளையெல்லாம் நம்ம சும்மாவே விடக்கூடாது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு Kaveri க்கு வந்து கால் பண்றாங்க. Kaveri, நீ என்ன நினைச்சிட்ட உன் மனசுல, நீ எதுக்காக தேவையில்லாம இப்ப போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்திருக்க? என்ன பசு, போலீஸ்ல இருந்து உங்களுக்கு ஃபோன் வந்ததுனால உங்களுக்கே ஒரு பயம் வந்துச்சா, அதனால தான் நீங்க எனக்கு கூப்பிட்டு திருப்பி மிரட்டலான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணீங்களா, இல்ல எதுக்கு ஃபோன் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பசுபதி இருந்துகிட்டு, இங்க பாரு Kaveri, என்ன அந்த Vijay கூட சேர்ந்து நீயும் ஓவர திமிர்ல பேசிக்கிட்டு இருக்கியோ அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. Kaveri வந்து மனசுக்குள்ள Vijay சொல்றது எல்லாமே நம்மளுக்கு கரெக்டா தான் தோணுது, நம்ம ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோட தான் பசு வந்து சுத்திட்டு இருக்கான் போல, அதனால நம்ம ரெண்டு பேரும் எப்பயுமே பிரியக்கூடாது, நம்ம இதுக்கு மேல Vijay கூடவே சேர்ந்து வாழ்றோம் அப்படின்ற மாதிரி அவனுக்கு தெரிஞ்சது அப்படின்னா அவனால ஒண்ணுமே பண்ண முடியாது. Vijay வந்து Kaveri கொடைக்கானல் போறது எப்படியோ தெரிஞ்சு Kaveri கிட்ட போயிட்டு, Kaveri பிளீஸ் தயவு செய்து நீ கொடைக்கானல் போகாத, இல்லைன்னா நானும் உன் கூட தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. Kaveri இருந்துகிட்டு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, இப்போ நான் ஒரு புதுசா ஒரு முடிவு எடுத்திருக்கேன், நீங்க சொன்ன மாதிரியே அந்த பசுபதிக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தோம் மட்டும்தான் அவனால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்ற ஒரு அர்த்தத்துக்கு நானும் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் Vijay க்கு இது கேட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. ஆனா இப்போ ஒன்று சொல்ற நல்லாவே கேட்டுக்கோங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம், ஆனா என்னால உங்களோட உங்க வீட்டுக்கு வரவே முடியாது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் Vijay இதை கேட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏன் Kaveri நீ இப்படி சொல்ற? நான் சொல்றதை நீங்க கேட்டுட்டு என் கூட தனி குடித்தனம் வரதா இருந்தா வாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் Vijay இருந்துகிட்டு, சரி Kaveri எனக்கு நீ தான் முக்கியம், நீ சொல்றது எதுவா இருந்தாலும் நான் கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. Kaveri நான் இப்போ ஒன்று சொல்லவா, நீ என் கூட கிளம்பி வா, பசுபதி வீட்டுக்கு போயிட்டு அவனை பார்த்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ போறோம்னு சொல்லிட்டு வந்தா மட்டும்தான் அவனுக்கெல்லாம் திமிரு அடங்கும். Kaveri இருந்துகிட்டு இங்க பாருங்க தேவையில்லாம எதுக்குங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இல்ல Kaveri நீ என் கூட கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. Kaveri இருந்துகிட்டு இருங்க கொஞ்ச நேரம், நம்ம ரெண்டு பேரும் தனியா போக வேண்டாம், குமரனும் நிவின்க்கும் கால் பண்ணிட்டு நான் வர சொல்றேன், நம்ம 4 பேரும் சேர்ந்து போலாம், அப்பதான் அவன் திமிரெல்லாம் அடங்கும், அப்பதான் நம்ம மேல ஒரு பயமும் வரும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் குமரனுக்கு ஃபோன் பண்ணிட்டு Kaveri நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. எல்லாருமே சேர்ந்து பசுபதி வீட்டுக்கு ரீச் ஆனதுக்கு அப்புறம் பசு வந்து இவங்களை பார்த்து பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. Vijay இருந்துகிட்டு இங்க பாருடா, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ போறோம், நீ என்னமோ நேத்து என்கிட்ட சவால் விட்டுட்டு போன, இப்ப தெரியுதா உனக்கு? இதை கேட்டதும் ராகினி வந்து பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்பா என்னங்கப்பா நம்ம ஒண்ணு நினைச்சோம்னா இது ஒண்ணு நடக்குது, எனக்கு ஒண்ணுமே புரியலையே, Vijay உம் காவேரியும் சேரவே விடக்கூடாதுங்கப்பா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா, இவங்க ரெண்டு பேரும் எப்படி சேர்ந்து வாழ போறாங்கிறத நானும் பார்க்க தான் போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. Vijay உம் காவேரியும் பசுபதிக்கு முன்னாடி சேர்ந்து வாழ போறாங்களா என்னங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.